தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 19/5/2025 இன்று குவைத்தில் வந்த ஒரு முக்கிய செய்திகளை இப்பொழுது பார்க்கலாம். குவைத்தில் இந்தியர் உள்பட 4 பேர் அடங்கிய கும்பல் மதுபான குவியலுடன் கைதாகியுள்ளனர். குவைத்தில் 919 வெளிநாட்டு மதுபான பாட்டில்கள் மற்றும் சுமார் 200 போதை மாத்திரைகளுடன் இந்தியர் ஒருவர் உட்பட 4 பேர் இன்று கைதாகியுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்தியர் தவிர ஒரு சவுதி குடிமகன் மற்றும் 2 குவைத் நாட்டவர்கள் உள்ளிட்டவர்களும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். இந்த கும்பல் மதுபான பாட்டில்களை வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக இறக்குமதி செய்கின்றனர் என்றும் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குற்றவாளியின் வீட்டை சோதனையிட்டு அரசு தரப்பில் சட்டப்பூர்வ அனுமதி பெற்று நடத்திய அதிரடி சோதனையில் ரகசிய புலனாய்வு பிரிவினர் இந்த மது பாட்டில்களை மற்றும் போதை மாத்திரைகளை கைப்பற்றினர். இதையடுத்து கைது செய்யப்பட்டவர்கள் கூடுதல் சட்ட நடவடிக்கைக்காக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். குவைத் மதுபானங்களை பயன்படுத்த முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்ட நாடு ஆகும். ஆனாலும் பலர் சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்வது மற்றும் வெளிநாட்டு மதுபானங்களை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கடத்தி வந்து விற்பனை செய்வது தொடர்கதை ஆகிறது. உங்களோட கருத்து கீழே கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. மேலும் பல தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகளும் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.